அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே வைரவன்பட்டியில் திமுக மூத்த நிர்வாகிகளுக்கு பொற்கிழி வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. மாவட்ட செயலாளரான அமைச்சர் பெரிய கருப்பன் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திமுக இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி பேசும்போது, கடந்த 2019 லோக்சபா தேர்தலில் 38 தொகுதிகளில் லட்சக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றோம். அடுத்து உள்ளாட்சி தேர்தலிலும் நாம் வெற்றி பெற்றோம். அப்போது நாம் எதிர்க்கட்சியாக இருந்தோம். தொடர்ந்து சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்றோம். இப்போது நாம் ஆளும் கட்சி. வரும் லோக்சபா தேர்தலில் கடந்த தேர்தலை விட ஒரு ஓட்டு குறைவானால் கூட எதிர்க்கட்சிகள் நமக்கு ஓட்டும் மக்கள் செல்வாக்கும் குறைந்து விட்டது என்பர். இப்போது நாம் வாங்கும் ஓட்டுக்கள் தான் 2026 சட்டசபை தேர்தலுக்கு முக்கியம். மத்திய பாஜக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் நேரம் வந்துவிட்டது. அதிமுக ஆட்சியின் போது மாநிலத்தின் அனைத்து உரிமைகளையும் மத்திய அரசிடம் அடகு வைத்து விட்டனர். சமீபத்தில் தமிழகத்தில் மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது. மத்திய அமைச்சர்கள் வந்தனர். அவர்களிடம் முதல்வர் நிவாரணம் கேட்டார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதல்வர் தலா 6000 ரூபாய் வழங்கினார். ஆனால் மத்திய அரசு ஒரு பைசா கூட நிவாரணம் கொடுக்கவில்லை. அனைத்து கார்பரேட்டுகளுக்கானதுதான் பாஜக அரசு. அக்கட்சி ஆட்சியின் 9 ஆண்டில் வளர்ந்தது Modi யின் நெருங்கிய நண்பரான Adani குடும்பம் மட்டும்தான். கம்பெனி துவக்கிய 6 ஆண்டுகளில் உலக பணக்காரர்கள் பட்டியலில் 2ஆம் இடம் பெற்றார். ஏர்போர்ட், துறைமுகம் என அனைத்து துறைகளும் அவரிடம் வழங்கப்பட்டுவிட்டது. இதை அதிமுக தட்டி கேட்காமல் இருக்க சிபிஐ, இடி என உருட்டி மிரட்டினர். இப்போது நம்மையும் மிரட்டி பார்க்கின்றனர். ஆனால் திமுக அடிமை அல்ல பயப்படுவதற்கு. எதை வேண்டுமானாலும் சந்திப்போம். நிதி நெருக்கடியிலும் சட்டசபை தேர்தல் வாக்குறுதிகளை ஒவ்வொன்றாக முதல்வர் நிறைவேற்றி வருகிறார் என்றார். அமைச்சர் பெரிய கருப்பன் மீது ஐஸ்கிரீம் சாப்பிட்டதை தவிர வேறு எந்த சர்ச்சையும் வழக்கும் பெரியதாக இருந்ததாக தெரியவில்லை. எனக்கென்னவோ பெரிய கருப்பனுக்கும் ஏழரையை இழுத்து விட்டு விடுவார் என்றே தோன்றுகிறது. அதனால்தான் கண்ணாடி முன் நின்றே கல்லெறிந்திருக்கிறார் உதயநிதி. நன்றி.